Karur மாவட்டம் சோமூர் கிராமத்தில் குடும்பத்துடன் வசிப்பவர் கார்த்திகேயன். இவருக்கு திருமணமாகி மனைவி, 4 வயதில் மகன், 2 வயதில் மகள் உள்ளனர். நேற்று குடும்பத்துடன் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது தான் பெற்ற 2 வயது பெண் குழந்தையை மாடிக்கு தூக்கிச் சென்று பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார் கார்த்திகேயன். அப்போது குழந்தை விழித்துக்கொண்டு அப்பா என கூப்பிட்டதால் எங்கே மற்றவர்களிடம் சொல்லிவிடுமோ என நினைத்த கார்த்திகேயன் சிறுமியை அங்கிருந்த தண்ணீர் தொட்டிக்குள் போட்டுவிட்டு கீழே சென்று படுத்துக் கொண்டார். அப்போது தூங்கிக் கொண்டிருந்த சிறுமியை காணாத சிறுமியின் தாய் வீடு முழுக்க தேடியும் கிடைக்காததால் மொட்டை மாடிக்கு சென்று பார்த்துள்ளார். அங்கு சிறுமியின் உடைகள் இருந்ததை பார்த்த சிறுமியின் தாய் தண்ணீர் தொட்டியை திறந்து பார்த்தபோது குழந்தை தண்ணீர் தொட்டிக்குள் கிடப்பதை பார்த்து அதிர்ந்து போயுள்ளார். பின்னர் அருகில் உள்ள காந்தி கிராமத்தின் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இது தொடர்பாக அந்த கிராம மக்கள் மாவட்ட குழந்தைகள் நல பாதுகாப்பு அலுவலருக்கு அளித்த புகாரின் பேரில் கரூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் கார்த்திகேயனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையின் முடிவில் தனது 2 வயது குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுத்து கொலை முயற்சியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் கரூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் அவர் மீது குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை தடுப்பு சட்டம் மற்றும் கொலை முயற்சி ஆகிய பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்க அழைத்து சென்றனர். மேலும் குழந்தை ஆபத்தான நிலையில் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.